வணக்கம், welcome back. So நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற uncharted மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், இந்த மூவி பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருக்கா இல்லை தோல்வி அடைஞ்சிருக்கான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த uncharted movie பார்த்தீங்கன்னா டாம் ஹாலண்ட் நடிப்பில் 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ இந்த மூவி ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்கு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் அதிகளவு கிடச்சிது. ஸோ இந்த மூவியோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர்லேருந்து 120 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்குள்ள வருது. ஸோ இந்த மூவியை பொறுத்த மட்டும் 300 மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு மேலே வசூல் பண்ணாலே இந்த மூவி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டான மூவியாக மாறிடும். ஸோ இந்த மூவி இதனால் வர காட்டியும் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்காக இந்த movie 129 million American dollar earn பண்ணியிருக்கு. ஸோ அதே போல் இன்டர்நேஷனல் கண்ட்ரிகள் இந்த மூவி எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 211 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மூவியோட டோட்டல் வேர்ல்டு கலெக்ஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 341 மில்லியன் அமெரிக்கன் டாலர். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா uncharted movie ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸான மூவியாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா வீடியோ கேம் பேஸ் பண்ண மூவிகள்லேயே அதிகளவு கலெக்ஷன் கொடுத்த மூவிகள் பற்றிய இந்த மூவி ஐந்தாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா இதை விட பார்த்தீங்கன்னா சோனி பிக்சர்ஸ் எதிர்பார்த்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் மூவிக்கு அப்புறம் டாம் ஹாலண்டோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் அதிகரித்து காணப்பட்டது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த uncharted movie பாக்ஸ் ஆஃபீஸில் குறைஞ்ச 500 மில்லியன் அமெரிக்கன் டாலர் ஏர்ன் பண்ணும் சோனி பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருந்தாங்க. ஸோ இதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மூவி சைனாவில் ரிலீஸ் ஆகிச்சு. பட் இந்த மூவி பார்த்தீங்கன்னா சைனாவில் எதிர்பார்த்த அளவு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுக்கல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மூவி டீமுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கொடுத்தது. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த uncharted மூவியோட செகண்ட் பார்ட் மூவி எடுக்கிறதுக்காக சோனி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த uncharted மூவியோட செகண்ட் பார்ட் மூவி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த uncharted மூவியோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த uncharted movie box office collection ஒரு ஹிட் ஆகுமா ஃபெயில் ஆகுமா நீங்கள் என்ன நினைச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் தாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் முறை உங்களை விடைபெற்றுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.